சென்னை விமான நிலையத்தில் தங்கள் விமானங்களை தரையிறக்க தயங்கும் சர்வதேச விமான சேவை நிறுவனங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் இந்த பிரச்சினைக்கு உடனே தீர்வு காண வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் பரந்தூர் விமான நிலைய பணியை தொடங்குவது காலத்தின் கட்டாயம் என்றும் அவர்கள் பரிந்துரைக்கின்றனர்.
தமிழ்நாட்டின் அடையாளங்களில் ஒன்றாகவும் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பதுமான சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம் 1301 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. இங்கு சர்வதேச முனையம் மற்றும் உள்நாட்டு முனையம் செயல்பட்டு வருகின்றன. ஆண்டுக்கு 1,80,00,000 பயணிகளை கையாளும் சென்னை விமான நிலையத்தில் அண்மை காலமாக சர்வதேச விமானங்கள் தரையிறங்குவது வெகுவாக குறைந்து வருகிறது. சர்வதேச விமானங்களை கையாள்வதற்கு தேவையான ஏரோ பிரிட்ஜுகள் சென்னை விமான நிலையத்தில் போதுமான எண்ணிக்கையில் இல்லாததால் சில நிறுவனங்கள் தங்களது சர்வதேச விமான சேவையை ஹைதராபாத் அல்லது பெங்களூருவுக்கு மாற்றியுள்ளன. சென்னையில் வெறும் 4 ஏரோ பிரிட்ஜுகள் மட்டுமே உள்ளது குறித்து நாடாளுமன்றத்தில் முறையிட்ட திமுக MP Wilson, சர்வதேச விமானங்கள் தற்காலிகமாக தரையிறங்கிச் செல்லும் பாயிண்ட் ஆஃப் கால் முறையை சென்னைக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். ஏரோ பிரிட்ஜுகளின் எண்ணிக்கை குறைவு என்பது மட்டுமல்லாது இரவு நேரங்களில் விமானங்கள் நிறுத்தி வைப்பதற்கான வாடகையும் அதிகமாக உள்ளது மற்றொரு காரணமாக கூறப்படுகிறது. இதற்கு தீர்வு காண பரந்தூர் விமான நிலைய பணிகளை உடனே தொடங்க வேண்டும் என்று விமான போக்குவரத்து துறை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய மையமாக உள்ள சென்னை விமான நிலையத்தின் தற்போதைய சூழல் பரந்தூரில் உடனே விமான நிலையம் அமைப்பதற்கான தேவையை அதிகரித்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். விமான நிலையங்களை அமைக்க கொள்கை ரீதியாக முன்னுரிமை அளிக்காவிட்டால் பொருளாதார இழப்பு என்பது பல மடங்காகும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.